எல்லாருக்கும் வாழைப்பூ வறை எப்படி செய்கிறேன்னு இப்போ காட்டுறேன் பாருங்க. வாழைப்பூ நான் நல்ல வடிவாக வெட்டி உப்பு போட்டு கழுவி மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். அதுக்கு வெங்காயம், செத்தல், தேங்காய் பூ, தாளிக்க கொஞ்சம் பெருஞ்சீரகம், கோகோனட் ஆயில் தான் தாளிக்க போகிறேன். இப்போ பாருங்க, அடுப்பு சுட வச்சிருக்கிறேன். சூடாயினோடனே தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விடுவேன். தேங்காய் எண்ணெயும் பாருங்க, ஒரு மேசக்கரண்டி அளவு தான் தேங்காய் எண்ணெய், கோகோனட் ஆயில் விட்டுருக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போடுறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் பொரிஞ்சு வரைக்கும் நீங்கள் கருவேப்பிலை ஏதாவது போடலாம். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால சின்ன வெங்காயம் பெத்த மிளகாயும் போடுறேன். கருவேப்பிலை இருந்தால் போடுறது. சின்ன வெங்காயம் நல்ல சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். அதுவும் செத்தலும் இறப்புக்கு இந்த செத்தல் தான். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னே இந்த பாருங்க, நல்ல வடிவாக கழுவி தேங்காய் இந்த வாழைப்பூ வடிவாக சின்னதாக கொத்தி அரிஞ்சு உப்பு போட்டு கழுவி இதுக்கு உப்பு மஞ்சள் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். அப்படியே போட்டு கிளறுவோம். இப்போ பாருங்க, கொஞ்சமாக தேங்காய் பூ வச்சுக்கிறேன். அதை முதல் போடுவோம். அதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த எண்ணெயில் தேங்காய் பூ, சின்ன வெங்காயம், செத்த மிளகாய் எல்லாம் வதங்குது. இப்போ இந்த கொஞ்சமாக வதங்கினோடனே இப்போ நாங்கள் இந்த வாழைப்பூவை போடுவோம். வாழைப்பூவை போட்டு நல்லா பிரட்டி மூடி விட. இப்போ பாருங்க, வடிவெல்லாம் பிரட்டி வச்சிருக்கிறேன். இப்போ மூடி விடுவோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். பிரண்டு வருவா வரும். அப்போ காட்டுறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆகி கொண்டிருக்குது. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். திறந்துட்டு ஒரு கால் பிரட்டி விடுவோம். இப்போ நல்லா அவிஞ்சு வருது. இதெல்லாம் பிரட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நான் மூடி விட்டுனா இப்போ நல்லா பிரட்டி விட்டுருக்குறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இதுலேயே இப்படி பிரட்டி பிரட்டி விடுவோம். கடைசியாக பிரட்டி எல்லாம் முடிஞ்ச உடனே வதங்கி வந்துடும். அதுக்கு பிறகு நீங்கள் இறக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் காணும் இந்த வர வதக்குறதுக்கு. இன்னும் பத்து நிமிஷம் ஆகையில் எப்படி நல்லா பிரண்டு வந்துருக்குன்னு பாருங்க. நான் இந்த பார்த்தீங்களா, இப்போ தான் சத்தம் கேட்குது. டைம் பார்த்து விட்டேன் நான். பத்து நிமிஷம் நல்லா குக்காகி நல்லா வறு வறுத்து வந்துடுச்சு. ஓகே, இப்போ நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஹீட்டில் கொஞ்சம் நேரம் இப்படி கிளறி கிளறி விடுங்கோ. பேருந்து இறக்கி சாப்பிடலாம். எப்படி வாழைப்பூ வர வாழைப்பூ தெரியாதுன்னு யோசிக்காதீங்க. இதுதான் அந்த வாழைப்பூண்ட தோல் எல்லாம் முறித்து வச்சிருக்கிறேன். சரியா? இதுதான் இந்த வாழைப்பூ இதில் செஞ்ச வரை. இது தோல், இது வந்து வேஸ்ட். இதை நான் எறிய போகிறேன், எடுக்கல. நல்ல சுவையான வாழைப்பூ உடம்புக்கு நல்லது. இன்றைக்கு நாங்கள் இந்த வாழைப்பூ வர பூசணிக்காய் கறி மீன் குழம்பு இதுதான் நாங்களோட மத்தியான சோறோட சாப்பிட போகிறோம். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு கொஞ்சம் நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு ம் சூப்பராக வந்திருக்கும். ஓகே, நான் இன்னொரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.